வங்காள விரிகுடாவில் விரிவடைந்துள்ள தாழமுக்க வலயம் நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெறும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
அதனால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, ஊவா மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மாவட்டத்திலும் 150 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழைக்கு சாத்தியமுள்ளது.
දිවයින අසල ගිනිකොද දිග බෙන්ගාල බොක්ක ප්‍රදේශයේ පැවතුණු අඩු පීඩන කලාපය දැන් ක්‍රමක්‍රමයෙන් වයඹට බරව උතුරු දිශාවට ගමන් කරමින් පවතිනවා.
நாட்டை அண்மித்த தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் காணப்படும் தாளமுக்க நிலை தற்போது வடமேல் திசையை அண்மித்து வடக்கை நோக்கி நகர்கிறது.
එතකොට මේක හෙට දිනේ වන විට පීඩන අවපාතයක් වන ලකුණු තමා අපිට පැහැදිලිව පෙන්නුම් කරන්නේ.
நாளைய தினம் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகும் வாய்ப்பு உள்ளது. விசேடமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கு சாத்தியம் உள்ளது.
විශේෂයෙන්ම උතුරු, උතුරු මැද, නැගෙනහිර, ඌව, මධ්‍යම සහ වයඹ වගේ පළාත්වල කඩින් කඩ වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා. නැගෙනහිර, ඌව, උතුරු මැද වගේ පළාත්වල සමහර ස්ථානවලට මිලිමීටර් 150 ඉක්මන වර්ෂාපතන ලැබීමේ හැකියාවකුත් තියෙනවා.
கிழக்கு, ஊவா, வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 150 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழைக்கு சாத்தியமுள்ளது.
මීට අමතරව දිවයිනේ අනෙකුත් පළාත්වලත් ප්‍රධාන වශයෙන්ම සන්ධ්‍යා කාලයේ හෝ රාත්‍රී කාලයේ වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙන ලකුණු තමා දැනට තියෙන්නේ.
நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியம் உள்ளது. இந்த தாழமுக்க மண்டலத்தை அடிப்படையாக வைத்து நாடு முழுவதும் முகில் கூட்டத்துடன் கூடிய மப்பும் மந்தாரமான நிலைமையை காணப்படும்.
ප්‍රධාන වශයෙන්ම මේ පද්ධතිය හේතු කොටගෙන දිවයින පුරාම වලාකුළින් බරව අඳුරු ස්වභාවයක් ඉසුරුනවා.
இதேவேளை மன்னாரிலிருந்து காங்கேசன்துறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் பொத்துவில் ஊடாக ஹம்பந்தோட்டை வரையான கடற்பகுதிகளில் மறு அறிவித்தல் வரும் வரை மீன்பிடி மற்றும் கடற்தொழில் செயற்பாடுகளில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
විශේෂයෙන්ම කොළඹ සිට පුත්තලම හරහා හම්බන්තොට දක්වාම වෙරළබඩ තීරයට ඔබ්බෙන් තියෙන ගැඹුරු සහ නොගැඹුරු මුහුදු තීරවල සුළඟේ වේගය වැඩිවීමකට ලක් වෙලා තියෙනවා.
கொழும்பிலிருந்து புத்தளம் ஊடாக ஹம்பந்தோட்டை வரையான கரையோரத்தை அண்மித்த ஆழ்கடல் மற்றும் ஆழமற்ற கடற்பகுதிகளில் காற்றின் வேகமானது அதிகரித்துள்ளது.
දිවයිනේ නැගෙනහිර වෙරළබඩ තීරයට ඔබ්බෙන් තියෙන ගැඹුරු මුහුදු තීරය තුල මේ සුළඟේ වේගය පැයට කිලෝමීටර් 80 90 දක්වා ඉහළ යෑමේ තත්ත්වයන් තියෙනවා.
நாட்டின் கிழக்கு கரையோரத்தை அண்மித்த ஆழ்கடல் பகுதியில் காற்றானது மணித்தியாலத்துக்கு 80 முதல் 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய நிலைமை காணப்படுகிறது.
ඊට අමතරව මේ පද්ධතිය හේතු කොටගෙන එම මුහුදු සීමාව රළු වීමේ හැකියාවක් තියෙනවා.
இந்த தாளமுக்க நிலையை அடிப்படையாக கொண்டு அந்த கடற்பகுதி கொந்தளிப்பாக இருக்கும்.
ඊට අමතරව කඩින් කඩ වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා.
அதற்கு மேலதிகமாக அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம்.
ධීවර හා නාවික ප්‍රජාවට කියනවා මෙම මුහුදු සීමා ධීවර හා නාවික ප්‍රජාවට කියනවා මෙම මුහුදු සීමා තුල ධීවර හා නාවික කටයුතු වල යෙදීමෙන් වළකින්න කියලා.
மீனவர்கள் மற்றும் கடற்தொழிலாளர்களுக்கு கூறுவது இந்த காலப்பகுதியில் மீன்பிடி மற்றும் கடற்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என வலியுறுத்துகின்றோம்.
මේක ඉදිරි දින කිහිපය තුල මේ ආකාරයට වර්ධනය වෙමින් සාමාන්‍යයෙන් දිවයිනේ උතුරු කොටස ස්පර්ශ කරමින් තමිල්නාඩු වෙරළබඩ තීරය දක්වා ගමන් කරන ලකුණු තමා මේ වන විට අපිට.
எதிர்வரும் சில தினங்களுக்கு இது மாற்றமடைந்து சாதாரணமாக நாட்டிற்கு வடக்கு பகுதியை கடந்து தமிழ்நாடு கரையோரம் வரை இது பயணிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆறுகளின் நீர்மட்டம் வேகமாக அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. கன மழையுடன் ஆறுகளை அண்மித்த பகுதிகளில் வெள்ள நிலைக்கான சாத்தியம் உள்ளதாகவும் மல்வத்தோய, கலாஓய, கனகராயன் ஆறு, பரங்கியாறு, மகாஓய, யானோய, மகாவலி கங்கை, மாதுருஓய, முந்தனி ஆறு, கல்லோய, ஹெடஓய மற்றும் வில ஓய ஆகிய ஆறுகளை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நெல்வலா கங்கை பெருக்கெடுத்ததை அடுத்து பல பகுதிகளில் சிறிய வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. மாத்தறை மாவட்டத்தின் பல பகுதிகளில் தாழ்நில பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. கிரம ஆறு ஓய, உருமுத்து ஓய மற்றும் பொல்லத்து மோதர ஆகிய ஆறுகளின் சில இடங்களில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதால் வீதிகள் பல நீரில் மூழ்கியுள்ளன. அதேபோல் லேன பட்டுவ கம்புருப்பிட்டிய அக்குரச வீதி ஊடாக வான் பாய்வதால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அக்குரச, சியம்பலாகொட மற்றும் மாரகொட வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன.
வெலிமட அமரகோங்கம பகுதியில் மண்மேடொன்று வீடொன்றின் ஒரு பகுதி மதில் சுவரும் இடிந்து விழுந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கந்தளாய் பகுதியில் நேற்றிரவு பெய்த கனமழையை அடுத்து பேராறு, இரண்டாவது குடியிருப்பு, மூன்றாவது குடியிருப்பு, மத்ரஸா நகர் உள்ளிட்ட தாழ்நிலங்கள் பல நீரில் மூழ்கியுள்ளன. 30 வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலையால் கடற்கொந்தளிப்பாக இருப்பதனால் மட்டக்களப்பு காத்தான்குடி மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. புதிய காத்தான்குடி, ஏத்துக்கால், நாவலடி, பூனச்சிமுனை, கல்லடி உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை. இதனிடையே மட்டக்களப்பில் மீனவர்கள் கடலுக்கு செல்வது நிறுத்தப்பட்டுள்ளதால் கடல் மீனின் விலை அதிகரித்துள்ளது. இதனால் நன்னீர் மீன்பிடியாளர்களின் மீன்கள் அதிக அளவில் விற்பனையாகும் நிலையில் மக்கள் நன்னீர் மீன்களை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டி வருகின்றனர். கொட்டும் மழையிலும் நன்னீர் மீன்பிடியாளர்கள் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதையும் காண முடிந்தது. அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையினால் இறக்காமம், வரிப்பத்தாஞ்சேனை, நிந்தவூர், சம்மாந்துறை போன்ற பகுதிகளில் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை மண் சரிவினால் மூடப்பட்ட பசறை மொன்றாகலை வீதி வாகன போக்குவரத்துக்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன்னர் வீதியில் 13ஆம் கட்டை பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டது. கட்டிட ஆய்வு நிர்வாகத்தின் ஆய்வு நடவடிக்கைகள் நிறைவடைந்ததன் பின்னர் வீதியில் இருந்த பாரிய கல் அகற்றப்பட்டது. எவ்வாறெனினும் மாலை 6 மணி முதல் காலை 6:30 மணி வரை மறு அறிவித்தல் வரை வீதி மூடப்பட்டிருக்கும் என வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கனமழையை அடுத்து மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்கள் பல பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
යාපනය, පුත්තලම, කෑගල්ල, මන්නාරම, කිලිනොච්චිය,
யாழ்ப்பாணம், புத்தளம், கேகாலை, மன்னார், கிளிநொச்சி மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் 3566 குடும்பங்களைச் சேர்ந்த 13,267 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதோடு 27 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன.
1364ක් පීඩාවට පත් වී තිබෙන අතර නිවාස 27ක ප්‍රමාණයක් අර්ධහානි සිදු වූ ඇති බවත්, මන්නාරම් දිස්ත්‍රික්කයේ සුරක්ෂිත මධ්‍යස්ථාන පහක් පවුල් 122කට අයත් පුද්ගලයන් 389ක් සුරක්ෂිත මධ්‍යස්ථානවල රැඳී සිටිනවා.
மன்னார் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 5 பாதுகாப்பு மத்திய நிலையங்களில் 122 குடும்பங்களைச் சேர்ந்த 399 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது.
ඔවුන් සඳහා ඒ අවශ්‍ය රජයේ මැදිහත් වීම තුළින් ඒ අදාළ අවශ්‍ය සහන කටයුතු මේ අවස්ථාවේ සිදු කරමින් පවතිනවා.
இந்த நிலைமைக்கமைய வெள்ள அபாயத்துக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதனால் அது குறித்து சகல மக்களும் உரிய அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் இது குறித்தான அறிவுறுத்தல்களை கவனத்தில் எடுக்குமாறும் நாம் கேட்டுக்கொள்கின்றோம்.
ඊට අමතරව මේ පවතින වත්මන් තත්ත්වය මත විශේෂයෙන් ගං වතුර අවදානම් තත්ත්වයක් ඇති වෙලා තියෙනවා. ඉතින් ඒ සම්බන්ධයෙන් විශේෂයෙන්ම සියලුම ප්‍රජාවගෙන් ඉල්ලා සිටිනවා මේ සම්බන්ධයෙන් නිසි සැලකිලිමත්ව දෙනු ලබන අවවාදාත්මක උපදෙස් නිරන්තරයෙන් පිළිපදින ලෙස.